ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க வாழ்ந்த காலத்துல இந்த காடா பிச்சம்பட்டி கிராமத்துல எப்படி இந்த சாமி இங்க இருக்க பகவதி அம்மனும் வடுகச்சி அம்மே, இந்த கருப்பே, இந்த முனியாண்டி பாண்டி முனி, நான் கூப்பிட்ட குரலுக்கு எந்த மேடையிலும் ஓடோடி வரோம். கள்ளிசேரி காளி முனி ஐயா, இந்த சாமி ஊரா இந்த ஊர்ல பாட்டையங்காலத்துல இருந்து அதே வீரம் குறையாம இருக்கா? இல்ல சாமி ஊரா மக்க மாறி எதுவும் மக்கர் பண்ணுதா? ஏன் எல்லாரும் ஓடுறிய? எதுவும் பிரச்சனையா ப்ரோ? அங்கிட்டு போனவன் போல ஊரா சாமியார் போல மாதிரி தெரியுது. Hello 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 hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, அஞ்சு ஜட பரசிவரே உனக்கு அழகு ஜடையா யதா தோரண இட, என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் காட பிச்சம்பட்டியில உள்ள உன் தங்கச்சி பகவதி அம்மனையும் வடுகச்சி அம்மனையும் நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலே. முப்பாட்டேன் காலத்தில இந்த காட பிச்சம்பட்டியில ஆண்ட காலம் பனிரெண்டு வருஷம் பாரா மழையிலே. அவ யாரா வேணும் தம்பி? அத சில கிராமத்தை சொல்ல மாட்டீங்களா? சேப்பு லைட்டை கண்ணில் அடிக்கிறேன் என்ன தம்பி? சாமி அழைக்கிறேன் தம்பி. நாங்கெல்லாம் பரம்பரை கோடாங்கி தத்துருவமா சாமி அப்படி நிற்கும். சொன்ன வாக்கு பழிக்கும் போயிடுறது நல்லது. நீ சாமி நக்கல் பண்றியா மயிறு? பன்னிரண்டு வருஷம் பாராமலையிலே காட பிச்சம்பட்டியில பஞ்சம் போகுது. இங்க கம்மாகர எல்லாம் கல்லும் புல்லுமே இதுடா. அப்ப காட பிச்சம்பட்டியில உள்ள கிளவி சொல்லி எழுதுச்சான், நான் எப்படி பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பகவதி அம்மனையும் வடுகச்சி அம்மனையும். அப்போ ஊருல மூத்த வாரிசுக்கு கோயில் முன்னாடி சாமி இறங்கிட்டா களைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுந்துடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி மயிலிக்கிற புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே இந்த காடை பிச்சம்பட்டியில உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளையல பேயடிக்க விட போறையா? ஆயிரம் பாட்டிலு சாராயம்,
அப்படியாப்பா?
எப்ப ஆயிரம் பாட்டிலு சாராயம்
டாய் டாய்
எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டிலு சாராயம் என் சீமா பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா.
எந்திரா,
எப்ப நீ படுத்தது கலுங்கடியா பார்வை வாத்தடா, எப்ப தங்கி இருப்பது கருப்பாயுரணியே. என் குடிகார பாண்டி முனி கொஞ்ச நேரம் கருப்பாயுரணி எல்லைய வச்சு உன் தங்கச்சி பகவதி அம்மனையும் அடுகச்சி அம்மனையும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி.
ஓடி வாடா.
ஆதி காலம் பாட்டேன் பூட்டேன் உள்ள காலத்துல இந்த ஊர்ல எங்கிருந்து எங்க வந்தாங்க, நம்மளையெல்லாம் எப்படி வளர்த்தாங்க. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க பாட்டேன் பூட்டேன் வாழ்ந்த காலத்துல காட பிச்சம்பட்டியில உள்ள பாட்டே மாறுக கிழக்க கீநாட்டுக்கு போய் அங்க கிடமாட்டு கண்டு வாங்கி வாராரு. அப்ப காடம் பிச்சம்பட்டியில உள்ள கிளவி சொன்னுச்சா, அட கூறு கட்ட கொங்காப்பைய மயனே, இந்த தொத்த கண்ட வாங்கி வந்து என்ன செய்ய போற? அப்ப கிழவன் சொன்னாரா, இது காட பிச்சம்பட்டியில உள்ள கோயில் மாடா வளர்க்க போறேன். இந்த கண்டை கண்டு வளருது, காட பிச்சம்பட்டியில கோயில் மாடு காவாருதுடா இங்க. அப்ப மாடு வளர்ந்து நிக்குது. அப்ப ஊர்ல உள்ள ஆளுகள் எல்லாம் கூப்பிடுறாரு நம்ம கிழவே, இது அலங்காநல்லூர் மஞ்சு பரட்டுக்கு கொண்டு போறேன், என் கூட யாரு வர்றது? அப்ப இந்த மாடு விளையாடுமா, நாங்க வல்லைன்னு சொல்ல ஒத்த கைத்துல மாடை கொண்டு போறாரு காடை பிச்சம்பட்டியில உள்ள நம்ம பாட்டே. அப்ப கிளவி சொன்னுச்சா, மாலையிட்ட என் கணவர் அலங்காநல்லூருக்கு மாடு கொண்டு போறாங்க, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போற? அப்ப இடது கொம்புல பகவதிய, வடது கொம்புல வடுகச்சமனு துமுள்ள நிக்கிறாண்டா பதினெட்டாம் படியாய்.
பதினெட்டாம் படி கருப்பா.
இந்த காடை பிச்சம்பட்டி மாடு அலங்காநல்லூர்ல ஐநூத்தி ஒரு மாடா நிக்கிது, மாடு இலக்கிது, நம்ம கிழவனும் சோர்ந்து நிக்கிறேன். அங்க வேட்டை பறியுது, அலங்காநல்லூர்ல ஒரு மணி அடிக்குது. கிழவன் சொல்லி மாட உக்குறேன்.
இது காடம் பிச்சம்பட்டி கோயில் மாடுயா, நான் ஒத்த கயித்துல புடிச்சு வாரேன். மாடு வாடிய தவுது காட பிச்சம்பட்டி கோயில் மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது. இந்த சாமி மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப தொட்ட இடமெல்லாம் புடியாரனுக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரன் சொன்னானா, இந்த காடை பிச்சம்பட்டி கோயில் மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா, நாம் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா. அட பொட்டா போயா சாமிடாய், உனக்கு அறுநூறு வருஷமா பட்ட சீம கருவ உடமரம் தாம்படுக்க என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கள்ளிசரி காளிமுனி ஐயா உன் தம்பி பதினெட்டாம் படியான கூட்டிக்கிட்டு இந்த காடை பிச்சம்பட்டியில் உள்ள சாமி ஊரா கிளம்புதுடா இந்நேரம்.
காளிமுனி ஐயா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சாருவாட்டா கருப்புடா. ஏ அடங்கண்ட நல்ல ஏ புடியருவா ஏன் ஆர்ப்பரிக்கும் உன் விச்சாருவா சாமி விச்சாருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடுவோம் விச்சருவா கருப்பே விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா அலறுதடா ஓ ரூபா சாமி கருப்படாய்.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா ஆளாட்டுது ரூபா நொண்டி சோனையா டேய்.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
அடர்ந்த நல்ல ஏ புடியருவா ஏ ஆர்ப்பரிக்கும் ஓ விச்சாருவா சாமி விச்ச.
அகண்டே புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
ஒத்த நல்ல புடியருவா சாமி புடியருவா உதந்ததவரு விச்சருவா கருப்பேன். அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி அந்த பதினெட்டாம் படி எல்லா காவலடா கருப்பு பதினெட்டு படியழகன் கருப்பேன் படியழகே பக்குவமா ஆடி வருது என் சாமி.
கருப்பு
அந்த கீநாட்டு எல்லையை விட்டு ஆடுறா கொஞ்ச நேரம்.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
காலுக்கு தான் சலங்க இட்டேன் சாமி சலங்கு இட்டேன் சதுராட ஓடி வாடா சாமி ஓடி வாடா அடடே.
சலங்கையிட்டா கருப்பே சலங்கையிட்டா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா.
ஒத்த காலு சப்பானியா உனக்கு சப்பானியா ஒரு காலு நொண்டியாடா உனக்கு என் ஒத்த காலு ஜப்பானி.
ஒத்த காடு சப்பானியா கருப்பே சப்பானியா, ஒரு காலு நொண்டியாடா உனக்கு நொண்டியாடா கருப்பு.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
அடாடே.
கருப்பு எல்லாம் அப்படியே உட்காருங்கண்ணே. அண்ணே அப்படியே உட்காருங்க. அக்கா அம்மா எல்லாம் அப்படியே உட்காருங்க. அமைதியா உட்காருங்க, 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 உட்காருங்க.